அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 8th standard new புக்ல உள்ள புணர்ச்சி விதிகள் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து புணர்ச்சினா என்ன அப்படின்னா இரண்டு சொற்கள் இணைவது, அதுதான் வந்து புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். எப்படி இணையுது அப்படின்னா நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை தான் வந்து புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். அது என்ன நிலைமொழி அப்படின்னா இப்ப இந்த சிலை பிளஸ் அழகு அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுல வந்து சிலை அப்படிங்கிறது நிலைமொழி, அழகு அப்படிங்கிறது வருமொழி. இப்ப இதனுடைய ஈற்றெழுத்தும் நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணைவதுதான் புணர்ச்சின்னு சொல்றோம். அப்ப நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து லை, லைய பிரிச்சோம் அப்படின்னா இல் பிளஸ் ஐ. அப்ப இதனுடைய கடைசி ஈற்றெழுத்து என்ன அப்படின்னா ஐங்கிற உயிரெழுத்து. அப்ப ஈற்றெழுத்து உயிரெழுத்தா வரும்போது அதை உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். ஓகே, இப்போ இது சிலை பிளஸ் அழகு அப்படிங்கிறது சிலை அழகு அப்படின்னு புணரும். இது என்ன விதியின்படி புணருது அப்படின்னா இ இ ஐ முன் உயிர்வரின் எகர உடம்பெடுமை தோன்றும் அப்படிங்கிற விதிப்படி புணரும். இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக பின்னாடி பார்ப்போம். ஜஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் புணர்ச்சினா என்ன, உயிரேற்று புணர்ச்சினா என்ன, மெய்யீற்று புணர்ச்சினா என்ன, அதை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அடுத்தது பாருங்க, மண் பிளஸ் அழகு. இப்ப இதுல இன்னுங்கிறது மெய் எழுத்து. அப்ப ஈற்றெழுத்து என்ன எழுத்தா வருது? மெய் எழுத்தா வருது. நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து மெய் எழுத்தா வரும்போது அது மெய்யீற்று புணர்ச்சி. நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து வந்து உயிரெழுத்தா வரும்போது அது வந்து உயிரீற்று புணர்ச்சி. அடுத்தது பாருங்க, பொன் பிளஸ் உண்டு. இப்ப இதுல வருமொழியினுடைய முதல் எழுத்து என்ன? உயிரெழுத்தா வருது. அப்போ உயிர் முதல் புணர்ச்சின்னு பேரு. அடுத்தது பாருங்க, பொன் பிளஸ் சிலை. இத வருமொழியுடைய முதல் எழுத்து என்ன எழுத்து? இந்த சியை பிரிச்சோம்னா இச்சு பிளஸ் இ. அப்போ முதல் எழுத்து வந்து இச்சுங்கிற மெய் எழுத்து, அதுதான் வந்து மெய் முதல் புணர்ச்சி. நீங்க கேட்கலாம், சீனு இருக்கும்போது இது எப்படி வந்து மெய் முதல்னு ஆகும் அப்படின்னு. அதை சீயை பிரிச்சோம்னா இச்சு பிளஸ் இ, அப்ப இச்சுங்கிறது மெய் எழுத்து, அப்போ மெய் முதல் புணர்ச்சி. இதுதான் வந்து உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. அடுத்தது பார்ப்போம். புணர்ச்சியில வந்து இரண்டு வகை இருக்கு. என்னென்ன அப்படின்னா இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி அப்படிங்கிறது எந்த மாற்றமுமே இல்லாம அப்படியே சொற்கள் சேருவது வந்து இயல்பு புணர்ச்சி. இப்ப தாய் பிளஸ் மொழி அப்படிங்கிறது சேரும்போது தாய்மொழி, எந்த மாற்றமுமே இல்லை, அப்படியே இணைஞ்சிருக்கு. அது மாதிரி எந்த மாற்றமே இல்லைன்னா அது இயல்பு புணர்ச்சின்னு சொல்றோம். அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க, உடல் பிளஸ் ஓம்பல், உடலோம்பல். இந்த இடத்துல ஏதாவது மாற்றம் நிகழ்ந்திருக்கா? இந்த இல் பிளஸ் ஓங்கிறது சேர்ந்திருக்கு, அவ்வளவுதான். இல் பிளஸ் ஓ லோ அப்படின்னு சேர்ந்திருக்கு, அவ்வளவுதான். வேற எந்த மாற்றமும் இடம்பெறவில்லை. அதனால இதுவும் இயல்பு புணர்ச்சி தான். அடுத்தது விகார புணர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்தால் அது வந்து விகார புணர்ச்சி. அந்த மாற்றங்கள்ல மூணு டைப் இருக்கு. என்ன அப்படின்னா தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல்ங்கிறது என்ன அப்படின்னா புதிதாக, அதாவது இரண்டு சொற்கள் சேரும்போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றினால் அது வந்து தோன்றல் புணர்ச்சி. இப்போ பாருங்க, தமிழ் பிளஸ் தாய். அப்ப இடையில வந்து இத்துங்கிற ஒரு மெய்யெழுத்து இந்த இடத்துல சேர்ந்திருக்கா. அப்போ புதிதாக ஒரு எழுத்து இந்த இடத்துல தோன்றுது, அதனால இது தோன்றல் புணர்ச்சி. அடுத்து பாருங்க, will plus கொடி. இது புணரும் போது will plus கொடிங்கிறது விற்கொடின்னு மாறும். இந்த மாதிரி எழுத்து வந்து ஒரு எழுத்து வந்து இன்னொரு எழுத்தாக திரிவது, அதாவது இல்லுங்கிற எழுத்து இர்ராக மாறும். இது வந்து திரிதல் விகார புணர்ச்சி. அடுத்தது பாருங்க, கெடுதல் விகார புணர்ச்சி. அதாவது ஒரு எழுத்து மறைந்து வருவது வந்து கெடுதல் விகார புணர்ச்சி. இப்போ மனம் பிளஸ் மகிழ்ச்சி, இதுல வந்து இம்முங்கிற எழுத்து வந்து கெட்டு புணர்ந்துள்ளது. அப்போ வந்து மன மகிழ்ச்சின்னு வரும். ஓகேவா? இது மூணு வந்து விகார புணர்ச்சியினுடைய வகை. அடுத்தது இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வது ஒன்றுன்னு சொல்றாங்க. எப்படி, என்ன ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் அப்படின்னா, இப்ப நாடகம் பிளஸ் கலை அப்படிங்கிறது நாடக கலைன்னு புணர்ந்திருக்கு. இதுல என்ன ரெண்டு விகாரம் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா, இப்ப இம்முங்கிறது கெட்டு புணர்ந்துள்ளது, அது வந்து கெடுதல் விகாரம். ஓகேவா? கெடுதல் விகாரத்தின்படி இம்மு கெட்டு, அடுத்தது இக்குங்கிற மெய்யெழுத்து தோன்றியுள்ளது. அப்ப அது வந்து தோன்றல் விகாரம். ஓகேவா? அப்ப ரெண்டு விகாரம் இடம்பெற்றுள்ளதா? கெடுதல் விகாரம், இம்மு கெட்டு இக்கு வந்து தோன்றியுள்ளது, தோன்றல் விகாரம். இது மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் தோன்றுவதும் உண்டு. அடுத்தது வந்து நம்ம பயிற்சிகள் பார்க்கலாம். விகார புணர்ச்சி வந்து மூன்று வகை பாடும். அதான் வந்து தோன்றல், திரிதல், கெடுதல். அடுத்தது பாலாடை. இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி பாருங்க. இப்போ பாலாடைங்கிறத பிரிச்சோம்னா பால் பிளஸ் ஆடை. இப்போ இது சேரும்போது இல் பிளஸ் ஆ லான்னு ஜஸ்ட் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே வந்து புணருது. அதனால இது வந்து இயல்பு புணர்ச்சி. அடுத்தது பாருங்க, பொறுத்துக. மட்பாண்டம். மட்பாண்டங்கிறத நீங்கள் வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மண் பிளஸ் பாண்டம் அப்படிங்கிறது பிரியும். அப்போ இந்த இன் வந்து என்னவா மாறி இருக்கு? இட்டாக திரிந்துள்ளது. அப்போ இது என்ன விகாரம்? திரிதல் விகார புணர்ச்சி. அடுத்தது மரவேர். இதை பிரித்து பாருங்க, மரம் பிளஸ் வேர். அப்போ இந்த இம்மு வந்து கெட்டு புணர்ந்துள்ளது. அப்போ கெடுதல் விகார புணர்ச்சி. அடுத்தது மணிமுடி. மணிமுடியை பிரிச்சிங்கன்னா மணி பிளஸ் முடி. இதுல எந்த மாற்றமும் இல்லை, அதனால இது வந்து இயல்பு புணர்ச்சி. கடை தெரு. கடை பிளஸ் தெரு. இதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இத்துங்கிற மெய்யெழுத்து தோன்றியுள்ளது. அப்போ வந்து தோன்றல் விகார புணர்ச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் வந்து பார்ட் 2 வீடியோ வரும். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.